வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் கனவுகள் வழியில் காத்திருக்கும் கோடீஸ்வர யோகம். ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் நடக்கப் போகும் அதிசயம் ஆச்சரியம். இன்றைய பதிவில் அதை பற்றி பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தில் நடக்கப் போகின்ற சனிவானுடைய பயிற்சி பலன்கள் ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி ஒரு பதிவு பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, கடுமையான உழைக்கும் வர்க்கத்தினர் இந்த ரிஷபராசியில் பிறந்த நீங்கள். உங்களுடைய ராசிநாதனே சுக்கிர பகவான் தான். அதனால் காதல் உணர்வு, வாழ்க்கை துணையினுடைய அந்யோன்யம் என அதிகபட்சம் பாசம், காதலை எதிர்பார்க்கக்கூடியவர்கள் நீங்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு பணம் என்பது முக்கியத்துவம் வாய்ந்தது இல்லை என்றாலும் வாழ்க்கையை வாழ்வதற்கு பணம் அத்தியாவசியமான தேவை ஒன்று. அப்படிப்பட்ட அந்த பணத்தை கொடுக்கக்கூடிய கோடீஸ்வர யோகத்தை நாம் ஜோதிட வாயிலாக அல்லது பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஆருடம் போன்றவற்றின் வாயிலாக மற்றவர்கள் கணித்துச் சொல்வதன் மூலமாக தெரிந்து கொள்வோம். ஆனால் நமக்கே உணர்த்துவது நம்முடைய கனவுகள் தான். ஸோ கனவுகள் நமக்கு நாளை நடக்கப் போகின்ற எதிர்காலத்தை சொல்லக்கூடியதாக இருக்கும். சில கனவுகள் பலிக்கும், ஆனால் சில கனவுகள் அறிகுறிகளாக இருக்கும். அப்படிப்பட்ட கனவுகளில் அதிசயமும் ஆச்சரியமும் நிறைந்த கனவுகள் இருக்கின்றன. உங்களை கோடீஸ்வரனாக மாற்றக்கூடிய சில கனவுகளை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இப்படிப்பட்ட கனவுகளை நீங்கள் கண்டுவிட்டால் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கோடீஸ்வரனாவது உறுதி. அதில் ரிஷபராசிக்காரர்களுக்கு முதல்ல வரக்கூடிய ஒரு கனவு என்றால் கண்டிப்பாக மலை ஏறுவது போல் மிகப்பெரிய பாறை, பள்ளத்தாக்கு, மலையின் உச்சியை கடுமையான கஷ்டங்களை தாண்டி உச்சிக்கு ஏறி அமருவது போல் கனவு கண்டால், அல்லது மிகப்பெரிய காடுகளில் ஃபாரஸ்ட்டு போன்ற இடங்களில் மாட்டிக்கொள்வது போல் கனவு கண்டால் நிச்சயம் உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைக்கு பின், மிகப்பெரிய வழக்குகளுக்கு பின், மிகப்பெரிய போராட்டத்திற்கு பின் மிகப்பெரிய பொறுப்பு சாம்ராஜ்யம் கிடைத்து, மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்பு கிடைத்து, மிகப்பெரிய கம்பெனியின் பொறுப்பாளராக, தலைமையாளராக, ஒரு முதலாளியாக பதவி வாய்ப்பு கிடைத்து நீங்கள் கோடீஸ்வரனாகக்கூடிய வாய்ப்பு கிடைப்பது உறுதி. ஸோ அந்த கனவு வந்தால் கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு அப்படிப்பட்ட வாய்ப்பு கிடைக்கும். இதற்கு அடுத்தபடியாக சொல்லக்கூடியது விநாயகர், யானை, மஞ்சள் நிற ஆடை, மஞ்சள் நிற வஸ்திரம், சந்தனம் மற்றும் குறிப்பாக மஞ்சப்பொடி, மஞ்சள் பால் போன்றவற்றை கனவில் நீங்கள் காணுகின்ற பொழுது எதிர்பார்க்காத புதையல் யோகம், தங்க யோகம், பூர்வீக சொத்துக்கள் யோகம், போன்றவைகள் கிடைத்து நீங்கள் கோடீஸ்வரனாவது உறுதி என்று அர்த்தம். மூன்றாவதாக, பாம்பு உங்களை கடிப்பது போல், சர்ப்பங்கள் அதிகமான முறையில் உங்களை சூழ்வது போல், அல்லது பாம்பு புற்று மற்றும் இரட்டை பாம்பு பின்னுவது போல், இப்படிப்பட்ட கனவுகளை நீங்கள் காண்கின்ற பொழுது நிச்சயம் லாட்ரி டிக்கெட், குதிரை ரேஸ், கிரிப்டோ கரன்சி போன்ற அதிர்ஷ்டத்தின் வாயிலாக பணவரவு கிடைக்கும். ரியல் எஸ்டேட், ஃபைனான்ஸ், சீட்டு கம்பெனி மற்றும் பெட்டிங் மேட்ச் மற்றும் விளையாட்டு விஷயங்கள், இதன் மூலமாக பணவரவு கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். இதையும் நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கணும். இதற்கு அடுத்தபடியாக மிக முக்கியமாக நான் சொல்லக்கூடியது, தலையில் முடி இல்லாதவர்கள் திருப்பதி ஏழுமலையானுடைய தரிசனம் மற்றும் சூரியனுடைய கனவுகள், சூரியன் சம்பந்தப்பட்ட கனவுகள், இப்படிப்பட்ட கனவுகளை நீங்கள் காணுகின்ற பொழுது அரசாங்க வழியில் எதிர்பார்க்காத லாபம், பணவரவு, அரசாங்க வேலை, அரசியல் பதவி என எதிர்பாராத விஷயங்கள் மூலமாக நீங்கள் கோடீஸ்வரனாவது உறுதி என்ற அர்த்தம். இப்படிப்பட்ட கனவுகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ரிஷபராசியில் பிறந்த நீங்கள் காணுகின்ற பொழுது உங்களுக்கு கோடீஸ்வரனாகக்கூடிய யோகத்தை இந்த கிரகங்கள் வாயிலாக கொடுக்கப் போகிறது என்று அர்த்தம். அப்படிப்பட்ட கனவுகளை கண்டால் மீண்டும் நீங்கள் துயில் கொள்ளாமல், அதாவது உறங்காமல் இருக்க வேண்டும். அன்றைய கனவு கண்ட நாற்பத்தெட்டு நாட்களுக்குள் அதற்குண்டான வாய்ப்பு உங்கள் வீட்டு வாசலில் வந்து சேரும் என்பது அர்த்தம். ஸோ அதனால் விழிப்புணர்வோடு நீங்கள் இருந்து கொள்ள வேண்டிய அவசியம். இது எல்லாத்தையும் தாண்டி பண கஷ்டம், பணப்பிரச்சனை இருக்கக்கூடிய ரிஷபராசியில் பிறந்த நீங்கள் எப்போதுமே உங்களுடைய ராசிநாதன சுக்கிர பகவானுடைய வழிபாடை வெள்ளிக்கிழமை என்று தவறாமல் பண்ணுவது உங்களுக்கு சீரும் சிறப்புமான நன்மையிலே வாரி வழங்கும், பணப்பிரச்சனை தீர்க்கும். அதை மட்டும் தவறாமல் நீங்கள் பண்ணிக்கங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.